பாப்பானுக்கு பயந்து முஸ்லீம்களை ஆதரிச்சிட்டோம். அப்போ சாணியில் கால் வைக்கிறதுக்கு பதிலாக பீ, அப்போ சாணியை விட பீ வந்து மோசமானது. அப்போ முஸ்லீம்களை பார்ப்பனர்களை விட கொடூரமையானவர்களாக காட்டினாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்கன்னா, நம்ம கொளத்தூர் மணி என்னன்னே அந்த
எந்த இதில் பேசினாரு?
அப்போ மணி அண்ணன் வந்து பேசுனதுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி புரொபகண்டா பண்ணும்போது அதை ப்ரொமோட் பண்ணும்போது அப்போ யாரும் வந்து மணி அண்ணன் வந்து தவறான வழி போகிறாரு பாருங்க, எதிரியை பாராட்டுறான்னு சொல்லி யாரும் சொல்லி
பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு எதிர்கட்சி தான், அதிமுக எதிர்கட்சி தான் திமுகக்கு, சரிங்களா?
அதான்.
இப்படி இந்த அதாவது திமுக எதிர்ப்பில் இருக்கக்கூடிய பல கட்சிகளுமே இந்த விஷயத்தில் seeman சொல்றதை எதிர்க்கிறாங்க. பாஜக மட்டும் தான் seeman சொல்றதை ஆதரிக்குது.
இப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை பாஜக பக்கம் தள்ளி விட்டுடணும், நம்ம நிம்மதியாக இங்கே அரசியல் பண்ணணும். திமுகவுடைய ஆதரவாளர்களுடைய நிலைப்பாடு இது.
இப்போ பழனிபாபா அவர்கள் மேல நான் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு ஆதாரத்தை கேட்டா நீங்க தான் வெளியிடணும் அப்படின்னு சொன்னா tada rahim பாய் ஏத்துப்பாரா? ஒரு பாலியெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை பழனிபாபா மேல வச்சுட்டு
அதாவது அரசுடைமை ஏன் ஆக்கல திக புத்தகங்களை, திராவிட இது பெரியாருடைய புத்தகம்.
அது தனி சப்ஜெக்ட்னா அரசுடைமை ஆக்கலைனாலும் தந்திரோடைய நீ தந்திரோடைய தீர்ப்பு இருக்கு.
ஆ
பெரியாருடைய புத்தகங்கள், பெரியாருடைய எழுத்துக்கள் யாருக்கும் தனியுரிமை கோர முடியாது, எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்லிட்டு தந்திரோடைய தீர்ப்பு இருக்கு. எங்க எது எதுவுமே இங்க இங்க வந்து மறைச்சு வைக்கப்படலை. அப்ப நீங்க எந்த அடிப்படையில் சொல்றீங்க அவர் வந்து அரசுடைமை ஆக்கினா தான் கிடைக்கும்னு எந்த அடிப்படையில சொல்றீங்க? seeman பேசி அதே வார்த்தை இவங்க காட்டுற அந்த ஆதாரத்தை உறவு முறைன்னு இவங்க எடுத்து காட்டுறாங்கல்ல, seeman பேசினா அதே வார்த்தை இருக்குதா? tada rahim பாய் நடுநிலையா சொல்லட்டும், seeman பேசினா அதே வார்த்தை அந்த உறவு முறையில இருக்குதா?
நான் நடுநிலையே அதுதான் நான் சொல்கிறேன்.
tada rahim பாயோடைய ஸ்டாண்டை கேட்கிறேன். பெரியார் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு seeman சொல்ற ஸ்டேட்மெண்ட், அவர் அரசியல் பண்றாரு. tada rahim பாய் பெரியார் இஸ்லாமியருக்கு எதிரானவர் அப்படிங்கிறத ஏத்துக்கிறாரா?
இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்கார், பெரியார் கூட சில பல இடங்களில் எதிராக பேசியிருக்கிறார்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் tada rahim அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க
seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசிய பேச்சு சில நாட்களாகவே பேசும் பொருளாக இருக்குது. நேற்று thuglak விழாவில் அந்த gurumoorthy அவர்கள் பேசும்போது அரசியல் ரீதியாக பெரியாரை எதிர்க்க தொடங்கியிருக்கிறது seeman தான் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு அதை வரவேற்றிருக்கிறாரு. பொதுவாக thuglak பத்திரிகை, gurumoorthy இவர்கள் எப்படி ஈழத்துக்கு எதிராக, புலிகளுக்கு எதிராக எந்த அளவுக்கு இன்றைய வரைக்கும் ஒரு வன்மத்தை கக்கிட்டு இருக்கக்கூடிய பத்திரிகைகளாக ஈழ ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. இன்றைக்கு அந்த பத்திரிகை ஒரு ஈழ ஆதரவு பேசக்கூடிய பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவரை பெரியார் எதிர்ப்பில் வந்து வரவேற்று பேசுகிறாங்கன்னா சீமானுடைய தடம் மாறுதா?
ஆடிட்டு gurumoorthy பேச்செல்லாம் ஒரு ஆளுமயிறுன்னு சொல்லி பேசிட்டு இருந்த உங்களை போன்ற நிறைய திராவிட சகோதரர்கள் இன்றைக்கி ஏன் ஆடிட்டர் குருமூர்த்தி விஷயத்தை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு எனக்கு புரியல. ஏன் சொன்னீங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தியை பொறுத்தவரையிலேயும் வந்து அந்த ஆள் ஒவ்வொரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தகுந்த மாதிரி பேசி தன்னை ஒரு அறிவுஜீவி மாரி காட்டிக்குவார். எப்படின்னு சொன்னால், ஓபிஎஸ் வந்து ஜெயலலிதா சமாதி அன்று போய் உட்காந்து சத்தியப்பிரமாணம் எடுத்தார் இல்லையா, அது நான் சொல்லி தான் போய் உட்காந்தாருன்னு சொல்லி ஒரு தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு நான் நான் சொன்னால் கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்குவாப்புல. அந்த மாதிரி தான் வந்து பேசியிருக்காரே தவிர, அதை வந்து இப்போ என்ன ட்ரோல் பண்ணுறவங்க என்னன்னா, திமுக ஆதரவு நிலைப்பாடு உள்ளவங்க, பெரியாரிய சித்தாந்தவாதிகள் எல்லாமே வந்து பாருங்கள், ஆடிட்டர் குருமூர்த்தியை சர்டிஃபிகேட் கொடுத்துட்டார் சீமானுக்கு, இப்போ seeman வந்து சரியான நிலையில் இருக்காரா கொஞ்சம் பரிசீலிங்க அப்படின்றாங்க. நம்ம ஏன் அந்த அளவுக்கு போகணும்? இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, நிறைய சிறு கட்சிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை மீறி இந்த கட்சிகளெல்லாம் மீறி ஆளுங்கட்சி இருக்குது. இதெல்லாம் மீறி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தணும்னு சொன்னால் தமிழ் தேசிய சித்தாந்தம் தான் அப்படின்றது முடிவு பண்ணி தான் அவர் ஒரு பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து களமாடிட்டு வர்றார். அப்படி இருக்கும்போது அந்த சித்தாந்த எண்ணத்தோடு செயல்படக்கூடிய நபர் பெரியாரை பாராட்டினா வேலைக்கு ஆகுமா? வேலைக்கு ஆகாது இல்லை.
ம்.
அப்போ பெரியார்கிட்ட என்னென்ன அவர் ப தப்பு பண்ணியிருக்காரு, என்னென்ன த தமிழுக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக பேசியிருக்காரு, அதெல்லாம் நோண்டி நுங்கு எடுத்து அதை பொது வெளியில் விமர்சனம்.
இல்ல, அவர் பேசியதை பேசினால் பரவாயில்ல. அதாவது அவர் பேசியதை பேசுகிறாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இப்போ பெரியார் எதிர்க்கு எதற்காக தேவை வருது? இப்போ திமுக மீது ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கலாம். அது அதனுடைய அதனுடைய அரசியல் நிலைப்பாடுகளில், அதை செய்யக்கூடிய மக்கள் மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய செயல்களில் ஒரு விமர்சனங்கள் வைக்கலாம். பெரியார் எதிர்ப்பு அப்படின்றத கொண்டு வராங்கன்னா இதுக்கு என்ன அரசியலாக இருக்க முடியும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ஏன் திமுக பெரியார் எதிர்ப்பை கொண்டு வந்தது இல்லையா?
ம்.
திமுக பெரியாரை எதிரி மாரி சித்தரிக்க கடைசியாக ஏங்க ஜெயல நான் ஒரே ஒன்று சொல்றேன், ஜெயலலிதா இருக்கிற வரையும் திக யார் கூட கூட்டணி, நீ யார் கூட யாருக்கு ஆதரவாக இருந்தாங்க சொல்லுங்கள்?
இல்லை, களமும் காலமும் ஒன்று இருக்கு.
வீரமங்கைன்னு சொல்லி பட்டம் வழங்கி ஜெயலலிதாவுக்கு பாராட்டினவங்களாம் திக.
இல்லை, அந்த களமும் காலமும் இருக்குங்க. அந்த களமும் காலமும் இருக்கு.
அதே மாதிரி ஒரு களமும் காலமும் தான் இப்போ சீமானுக்கு இருக்கிறதா நம்ம பார்க்கணும். அதை வந்து பெரிய
இல்லை, ஒரு பக்கம் இல்லை ஒரு பக்கம் இந்துத்துவம், இங்கே ஒரு பக்கம் ஒரு பக்கம் பாஜகவுடைய அரசியல், இது ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு முற்போக்கு அரசியல் பேசக்கூடியவங்க, மதசார்பின்மை பக்கம் நிற்கக்கூடியவங்க, இந்த ஒரு தளம் ஒரு பெரியாரின் பேராக இருக்கும்போது நீங்கள் கட்சிகளுடைய விமர்சனமாக இருந்தால் பரவாயில்ல, பெரியார் மீதான ஒரு தாக்குதலாக போகும்போது, அதுவும் அவர் பேசியதை சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, அவர் பேசாத சொன்னதாக தான் இங்கே சொல்லப்படுது. இன்னமும் அவர் வந்து பேசியதுக்கான ஆதாரத்தையே சொல்லலை இன்னும்.
அது கூட அதான் சொல்கிறேன், பேசுறதாக சொல்லப்படக்கூடிய அப்படின்றது தான் வருதே தவிர, அவர் பேசலைன்னு சொல்லி மறுத்து பேசுறதுக்கு யாருமே இல்லைல்ல.
முதல்ல பேசியவர் தாங்க அதுக்கான ஆதாரம் கொடுத்துருக்கிறாரு முதல்ல.
நான் என்ன கேட்குறேன், சரி பேசுறதுக்கு ஆதாரமே இல்லையா? தமிழக அரசு ஒரு குழு அமைக்கட்டும், குழு அமைச்சிட்டு ஆய்வு பண்ணட்டும்.
இல்லை நீங்க இல்ல seeman பேசிட்டு அதுக்கு தமிழக அரசு குழு போடணுமா?
சரி, நான் நானும் சொல்கிறேன். பின்ன நீங்கள் தானே சொல்கிறீங்க.
ஆ,
அப்போ பேசினாரு பேசலைன்றது இந்த ரெண்டு கருத்தியல் இருக்குது.
பேசியவர் தாங்க இதுக்கு முதல்ல ஆதாரம் தரணும்.
அப்போ திராவிட நாங்கள் எங்களுக்கு பெரியார் வந்து தாத்தா, எங்களுக்கு பெரியார் வழியில் தான் திமுக செயல்படுது, இது திராவிட மாடல்னு சொல்லி அரசு சொல்கிறது யார்? அப்போ உங்கள் மீது நேரடியாக தாக்குதல் தொடுத்து இருக்காருன்னு சொன்னால், அப்போ நீங்கள் என்ன பண்ண, ஒரு குழு ஆரம்பித்து அந்த குழு வந்து அது பரிசீலனை விசாரிக்கட்டும், அந்த பெரியாருடைய அத்தனையும் வந்து ஆய்வு பண்ணட்டும். அப்படி பேசவே இல்லைன்னு சொன்னால் அவர் மீது வழக்கு தொடுத்து பேசாத ஒரு கருத்தை அவப்பேரை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுக்கட்டும்ன்ற நான். அதை விட்டுட்டு ஏன் கொய்யம்னு கத்துறீங்க?
ம்
நீங்களே தான் இதை இதெல்லாம் கற்றுக் கொடுத்து யார்? பெரியாரிஸ்டுகள் தானே. கருத்து சுதந்திரம் இருக்குது சொன்னீங்களா இல்லையா? அப்போ எல்லா எல்லா எல்லாரை பற்றியும் விவாதத்துக்கு எல்லா
இல்லை கருத்து வேறன்னா இல்லை ஒரே நிமிஷம். இப்போ இல்லை பெரியாரை வந்து தமிழுக்கு எதிராக பேசினார் பேசினார்னா எடுத்து காட்ட முடியும். இப்போ இஸ்லாமியர்கள் குறித்து கூட சொன்னாங்க, அவர் பெரியார் பேசியிருக்கிறாரு, அதை எடுத்து காட்டுறாங்க. பெண்கள் குறித்து சக தாயோடையும் சகோதரியோடையும் உறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பெரியார் பேசியதாக சொன்னதுக்கு நாம் தமிழர் தரப்புலேருந்து எதுவுமே இதுவரையும் ஆதாரங்கள் காட்டலையே.
அவங்க காட்டுற ஆதாரத்தை நீங்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை.
என்ன ஆதாரத்தை காட்டியிருக்கிறாங்க?
இது இந்த அது நிறையா இப்போ சோசியல் மீடியாவில் வந்துட்டு தானே இருக்கீங்க.
ஏன் நேற்று களஞ்சியம் ஒன்று போடுறாருங்க, நேற்று களஞ்சியம் ட்விட்டரில் ஒன்று போடுறாரு.
ஆ
ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பெரியார் இந்த மாதிரி சொன்னதாக சொல்கிற அந்த விடுதலை ஏட்டை தான் எடுத்து போடுறாங்க. அந்த அந்த ஏட்டை தான் எடுத்து போடுறாங்க. அந்த ஏட்டையே எடுத்து முழுமையாக போட்டாங்க.
ஆ
இன்னமும் நாம் தமிழராக இருக்கக்கூடிய களஞ்சியமோ ஏற்கனவே அந்த இந்த இதழை எடுத்து போட்ட ஆதாரத்தை தானே எடுத்து காட்டுறாங்க. இவங்க உறவு முறைன்னு சொல்ற இடத்துல seeman சொன்ன அந்த வார்த்தை இல்லையே, கும்பகோணம் பேருரையில எடுத்து காட்டுறாங்க.
நான் தான் சொல்கிறேன். சரி, இப்போ தமிழ்நாட்டில் இப்போ தமிழ்நாட்டில்
கும்பகோணம் பேருரையில ஒரு புராணத்தில் இப்படி சொல்லப்படுதுன்னு தான் வந்திருக்கே தவிர பெரியாரை நீங்க எடுத்து எடுக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி ஆளுது.
ம்
தமிழ்நாட்டில் யார் ஆள்றான்?
திமுக.
திராவிட மாடல்.
ம்
திராவிட மாடல்னால் பெரியாருடைய சித்தாந்த வழி போக்கு, அதுதானே திராவிட மாடல்ன்றது.
ம்
அப்படி இருக்கும்போது வழக்கு தொடுங்க, நீதிமன்றத்துக்கு போட்டோம், நீதிமன்றம் தீர்வு சொல்லட்டும்.
ம் ம் இல்லைண்ணா, நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கு. நீ இது சீமானுடைய பேச்சு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்னு உயர் நீதிமன்ற நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? நீதிபதியே அதை சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நீதிமன்றமும் தான் சொல்லியிருக்கு. இப்போ பேசியது என்னன்னா, சீமானுடைய ரூட் எந்த எதை நோக்கி போகுது?
அதாவது எதை நோக்கி போகுது எதை நோக்கி போகுதுன்னு இப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை பாஜக பக்கம் தள்ளி விட்டுடணும். நம்ம நிம்மதியாக இங்கே அரசியல் பண்ணணும். திமுகவுடைய ஆதரவாளர்களுடைய நிலைப்பாடு இதுதான். எல்லாரும் சேர்ந்து சீமானை எப்படியாவது வலு கட்டாயமாக தூக்கிட்டு போய் பிஜேபி பக்கம் போட்டுடணும் அப்படின்னு திராவிட கும்பல். இன்னொன்று, தமிழ் தேசிய சீமானுக்கு எதிராக செயல்படக்கூடிய தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகளும் இவரை எப்படியாவது தூக்கிட்டு போய் பாஜகவோட போட்டோன்னா நம்ம ஈஸியாக தமிழ் தேசியம் பேசியிருக்கலாம் அரங்கத்தில் உட்காந்துட்டு.
நம்ம இல்லை பே இவங்க போறாங்களா அவரு போறாரா? இவங்க பண்றாங்களா?
இவங்க தான் தூக்கி போட பார்க்குறாங்க.
முன்னாடி அர்ஜுன் சம்பத் சொன்னார், எங்களை நோக்கி நெருங்கிட்டு இருக்கிறாருன்னு அர்ஜுன் சம்பத் சொன்னாரு. இன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி பேசுறாரு. இன்னைக்கு பெரியாருக்கு எதிராக பேசக்கூடியவங்கள பாஜகவை தவிர வேற யார் இவரை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஏன் ஏங்க?
அன்பு திமுக எதிர்ப்பானவர்கள் தாங்க இந்த விஷயத்துல இந்த விஷயத்தை கூப்பிடுறாங்க.
ஏன் திமுகவுடைய எத்தனையோ விஷயங்கள வந்து கே ஆர் என் ரவி ஆதரிச்சிருக்காரு. அதுக்காக திமுக வந்து பிஜேபியுடைய கட்டுப்பாட்டுல போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா?
ம் ம் எந்த விஷயத்துல சொல்றீங்க?
சொல்லுங்க சார். ஏ நெறைய விஷயங்களுக்கு இப்ப சமீபத்தில கூட அ.
இல்லை, கோட்பாட்டு ரீதியாங்க நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு எதிர்கட்சி தான், அதிமுக எதிர்கட்சி தான் திமுகக்கு, சரிங்களா?
த அ.
இப்படி இந்த அதாவது திமுக எதிர்ப்பில் இருக்கக்கூடிய பல கட்சிகளுமே இந்த விஷயத்தில் seeman சொல்றதை எதிர்க்கிறாங்க. பாஜக மட்டும் தான் seeman சொல்றதை ஆதரிக்குது.
தமிழ் மக்கள் எதிர்க்கிறாங்களா? மக்கள் எதிர்க்கிறாங்களா? முதல்ல நீங்க திராவிட சித்தாந்தத்தை பெரியாருக்கு பெரியார் இறந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சா இல்லையா? எத்தன வருஷம் ஆச்சு?
ம்
ஐம்பது வருஷம் கடந்தாச்சு. இந்த ஐம்பது பெரியாருக்கு பிறகு ஒரு பத்து வருஷம் வேகமா இருந்தது திராவிட இயக்கங்கள்.
ம் ம்
திராவிட சித்தாந்தம் அங்கங்க தெருமுனை கூட்டங்கள் அது இதுன்னு போட்டுட்டு மக்கள் மத்தியில அந்த கடவுள் மறுப்பு கொள்கை உட்பட அந்த மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிரா பண்ணாங்க. இப்ப நீங்க ஏதாவது பண்றீங்களா? உங்ககிட்ட இல்லாத காசா?
அது கட்சி இயக்கத்துடைய பிள்ளையா?
அ இயக்கத்தினுடைய பிழை இல்ல.
இல்ல இயக்கத்துடைய நீங்க திராவிட இயக்கத்துடைய அவங்க கடந்த கால பேசினதுல இப்போ தொய்வடைஞ்சிருச்சு, வேலை செய்யல, சாதி ஒழிப்புக்கு எதிராக மாறி போனாங்கன்னு நீங்க சொல்றது வேற.
அ கேளுங்க கேளுங்க. நீங்க அந்த நீங்க நீங்க அதுதான் சொல்றேன். நான் இருங்க இருங்க.
திராவிட கட்சிகள் மேல நீங்க விமர்சனம் வைக்கலாம், திராவிட கழகத்துக்கு மேல வைக்கலாம், பெரியாரின் மீது நீங்க தாக்குதல் பண்றீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறேன்.
அத அ அத தான் சொல்றேன். அத தான் அ அ அத தான் நான் சொல்றேன். அவரு என்ன பண்றாருன்னா, அத வந்து அந்த பிம்பத்தை உடைக்க பார்க்கிறாரு. உடைக்க பார்க்கிறாருங்கும்போது மக்கள் எழுச்சி வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா, அந்த மாதிரியான கருத்துக்களை பொதுத்தளத்தில் பேச மாட்டாரு. அவர் மட்டும் இல்ல, சி அ இதுல அரசியல் இருக்கக்கூடிய யாருமே பேச மாட்டாங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியில அப்படி ஒரு கருத்தே இல்லையே. பெரியாருக்கு எதிரான சித்தாந்தங்கள் பேசிட்டாரா, அவர விடக்கூடாது அப்படின்னு சித்தாந்தம் வந்து இல்லையே. அப்படியே மழுக்கடிச்சிட்டீங்களே. அது மழுக்கடிச்ச காரணம் யாரு? உங்களுடைய பெரியாரிய சித்தாந்தவாதிகள் தானே. அவங்கவங்க அப்படி அப்படியே பொருளாதாரம் அது இதுன்னு சொல்லி
ம் மழுக்கு அடிச்சதுனால தான் எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்களா சீமானை?
ஆ க கட்சி எல்லா கட்சி தலைவர்களும் ஃபார்மாலிட்டிக்கு எதிர்த்துட்டு இருக்காங்களே தவிர, மக்கள் அப்படி எதிர்ப்பு வரலையே.
மழுக்கு அடிச்சதுனால எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்களா? ஃபார்மாலிட்டி ஃபார் ஃபார்மாலிட்டி முற்றுகை பண்றது ஃபார்மாலிட்டியா?
ஏங்க நான் என்ன சொல்றேன், இப்ப எ எ எ நான் என்ன சொல்றேன், இப்ப
முற்றுகை பண்றது ஃபார்மாலிட்டியா? ஆதாரம் கேட்டு தானே போறாங்க.
ஆதாரம் கேட்டு தான் போறாங்க. அவங்க ஆதாரம் இதுதான்றாங்க.
ம் அதாங்க.
அப்ப இது தீர்மானிக்கிறது யாரு? நீங்க இல்லன்றீங்க. அவங்க இதுதான் ஆதாரம்ன்றாங்க.
ம்
ஏதோ சில பல புத்தகங்கள காமிக்கிறாங்க.
இவர் சொன்ன அதே வார்த்தை இருக்குதான்னு கேட்கிறேன்.
அது உண்மை. எது?
seeman பேசி அதே வார்த்தை இவங்க காட்டுற அந்த ஆதாரத்தை உறவு முறைன்னு இவங்க இவங்க எடுத்து காட்டுறாங்கல்ல, seeman பேசினா அதே வார்த்தை இருக்குதா? tada rahim பாய் நடுநிலையா சொல்லட்டும், seeman பேசின அதே வார்த்தை அந்த உறவு முறையில இருக்குதா?
நான் நடுநிலையா அ அததான் நான் சொல்றேன். நான் இந்த விஷயத்துக்கு ஆய்வுக்கு போகல நானு. நமக்கு எதுக்குடா வம்புன்னு சொல்லி உட்கார்ந்திருக்கேன்.
இல்ல இவ்வளவு போல்டா பேசுறவரு tada rahim பாய் ஏன் இந்த விஷயத்த நழுவுறீங்க?
இல்ல போல்டு ஏன் ஏன் நழுவுறேன்னு சொன்னா, எனக்கு தெரியும். திராவிட இயக்கங்கள் எதுவுமே இன்றைய நிலையில சரியான நிலைப்பாட்டுல இல்ல அவங்க. அப்படின்னும்போது அவரு அந்த கருத்தை முன் வச்சிருக்காருன்னா, நீங்க தான் என்ன பண்ணணும்?
ம்
உங்ககிட்ட கருத்தியல் ரீதியா நீங்க மோதுங்க. நீங்க ஏன் மோத விட்டு பயப்படுறீங்க?
ம்
நீங்க இப்போ அ சுப ஒரு நானே கேட்கிறேன்.
கருத்தியெல்லாம் இல்ல இல்ல கருத்து கருத்து நீங்க பேசுறீங்க, இது கருத்தா?
சுப இல்ல, இல்ல. சு இல்ல, இல்ல. அ சரி நீங்க என்ன சொல்றீங்க?
அது இல்ல இல்ல அது கருத்தா?
நான் என்ன சொல்றேன், சுப சுப கேளுங்க. நான் என்ன சொல்றேன்?
அது நான் இல்ல திரும்ப திரும்ப கேட்கிறேன், அது கருத்தா? அது நீங்க கருத்தியல்னு சொல்றீங்க, அது கருத்தா?
நீ நீங்க இந்த மொக்தார் போன்ற நாதாரிகள வச்சு கருத்தா வெளியிடுறீங்க.
அது
காம லீலைகள், ஆம லீலைகள்.
ம் இல்ல அது முக்தார் பேசுறது தனி, seeman பேசுனது கருத்தா?
அ அ மொக்தார் பேச்சு சரி. இப்ப சுபவீ பேசினாரு, என்ன பேசினாரு?
நீங்க seeman பேசுனதுக்கு வாங்க, seeman பேசுனதுக்கு வாங்க, அது கருத்தா?
நான் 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 கேட்கிறேன். இல்ல, இல்ல.
அது
நான் என்ன சொல்றேன், சுபவீ என்ன பேசினாரு?
ம்
சீமானுக்கு எதிரா பேசுறாரு. அவர் வந்து ராஜபக்ஷன் கைக்கூலி.
ம்
சிங்கள seeman பேசுனாரா இல்லையா?
ம். ம்.
அதான் சொல்கிறேன், நான் பெரியாரிய சித்தாந்தத்துக்கு எதிரான நபர் இல்லை, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதே நேரத்தில் இன்றைக்கி seeman பேசுறது அவருடைய அரசியல். அதை ஏன் நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னா எதிருங்க, எதிர்த்து எதிர்க்க தான் மக்கள் மத்தியில் அவரு.
இல்லை, அரசியல் அரசியல்னா பெரியார் வந்து பெரியார் வந்து தமிழை நீங்கள் வந்து தமிழ் சார்ந்து பேசுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், பெரியாருக்கு எதிராக பேசியதை வச்சு நீங்கள் பேசுங்க. இப்போ இவர் வந்து அவர் சொல்லாத ஒன்றத்தை சொல்கிறாரு. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்ககிட்ட ஆதாரம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்நேரம் வெளியிட்டிருக்கலாம். ஆதாரத்தை நீங்கள் வச்சிருக்கீங்க, நீங்கள் தான் வெளியிடணும் அப்படின்னா, இப்போ பள்ளி இப்போ வந்து tada rahim பாய் இருக்காங்க. பழனி பாபா வந்து மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு நபர், நானும் மதிக்கிறேன், நீங்களும் மதிக்கிறீங்க. இப்போ பழனி பாபா அவர்கள் மேலே நான் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு ஆதாரத்தை கேட்டால் நீங்கள் தான் வெளியிடணும் அப்படின்னு சொன்னால் tada rahim பாய் ஏற்றுப்பாரா? ஒரு பாலியெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை பழனி பாபா மேலே வச்சுட்டு இல்லை நீங்கள் நீங்கள் தான் வெளியிடணும்னு நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இதான் என்னுடைய கேள்வி. அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்?
அதாவது அரசுடைமை ஏன் ஆக்கல திக புத்தகங்களை, திராவிட இது பெரியாருடைய புத்தகங்கள்.
அது தனி சப்ஜெக்ட்னா அரசுடைமை ஆக்கலைனாலும் சந்திரோடைய நீ சந்திரோடைய தீர்ப்பு இருக்கு.
ஆ
பெரியாருடைய புத்தகங்கள், பெரியாருடைய எழுத்துக்கள் யாருக்கும் தனியுரிமை கோர முடியாது, எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்லிட்டு சந்திரோடைய தீர்ப்பு இருக்கு. எங்க எது எதுவுமே இங்க இங்க வந்து மறைச்சு வைக்கப்படலை. சந்திரோடைய தீர்ப்பு இருக்கு. கொளத்தூர்மணி அவர்கள் விஷயத்துல ஒரு தீர்ப்பே இருக்கு. அப்ப நீங்க எந்த அடிப்படையில் சொல்றீங்க அவர் வந்து அரசு உடைமை ஆக்கினா தான் கிடைக்கும்னு எந்த அடிப்படையில சொல்றீங்க?
எப்பவுமே அப்படிதானுங்க இருக்கு. இப்போ ஆதாரங்கள் வந்து அப்படிதானுங்க.
எப்பவுமே இல்லைன்னா எப்படி நீங்க இன்னைக்கும் நீங்க திராவிடர் கழகத்துடைய அலுவலகத்துக்கு போகலாம், எல்லாமே இருக்கு. அப்படி அவங்க மறைச்சாங்கன்னா சந்திரோடைய தீர்ப்பை வச்சு நம்ம வாங்க முடியும், நீதிமன்ற அவமதிப்பே வாங்க முடியும்.
ஆனால் ஒன்று தெரியுமா, ஒன்றுமே ஒன்று தெரியுமா, நீங்கள் நீங்கள்லாம் seeman ஐ உண்மையிலே பாராட்டணும். திராவிட இயக்கங்களும் சரி, திமுகவும் சரி, எல்லாமே நீங்கள்லாம் பாராட்டணும். ஏன்னு சொன்னால் திமுக எதுக்கு பாராட்டணும்னு சொன்னால், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு மறைஞ்சு போச்சு இதனால். தே ஆ இல்லை இல்லை சொல்கிறேன், ப மறைஞ்சு போச்சு இந்த விஷயத்தினால.
seeman ஐ அதை அவர் பண்ணாரா? seeman ஐ இதை பண்ணாரா? seeman அந்த வேலையை கா சீமா seeman பண்ணாரா?
கேளுங்க, அந்த விஷயம் மறைஞ்சு. திராவிட இயக்கங்களும் பெரியாரிய சித்தாந்தவாதிகளும் ஏன் பாராட்டணும்னு சொன்னால், இத்தனை நாளாக வாங்கி படிக்காமல் வாங்காமல் இருந்த புத்தகங்கள், திராவிட பெரியாருடைய சித்தாந்த புத்தகங்கள்லாம் இன்றைக்கி வந்து அமோகமாக விற்பனை ஆகும். இப்போ நானே போய் அன்றைக்கி நாலஞ்சு புக்கு வாங்கிட்டு வந்தேன் போய்.
ம்.
எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்? உண்மையிலே சொல்லியிருக்காரா பெரியார் அப்படின்னு பார்க்குறேன். ஆனால் நான் வாங்கின புத்தகங்களை காணோம், அது வேறு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
அப்போ நாலஞ்சு புத்தகங்கள் இப்போ தொடரும் இல்லையா? அப்போ என்ன இப்போ நீங்கள் கேட்டீங்க ஒரு கேள்வி, நீங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுமா பெரியார் அப்படி பேசியிருக்காரா அப்படின்னு. அப்போ நானும் வந்து பொதுதளத்தில் ஒரு தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுனால நானும் அதை ஆய்வு பண்ணிகிட்டே இருக்கேன், பார்த்துட்டே இருக்கேன்.
ம்.
பட் அதே நேரத்தில் வந்து ஒரு நபர் எழுதிய புத்தகத்தில் அது இருக்குது.
ம்.
அது ஒரு செந்தில் மல்லர் எழுதிய புத்தகத்தில் அந்த கருத்து இருக்குது.
செந்தில் மல்லர் எழுதின
பட் அவர் அது எதுலேருந்து எடுத்து அது போட்டாருன்றது நமக்கு தெரியும்.
அந்த டேட்டோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பேப்பர் அவர் போட்டிருக்க டேட்டு அன்னைக்கு கோயராம காமிக்ஸ்னா அந்த டேட் உள்ளதை தான் எடுத்து பத்திரிகையாளர் சந்திப்பில் காட்டுறாரு.
இல்லை சொல்கிறேன். ம்
ஜீவா டுடேங்கிற ஒரு சேனல்லையுமே அந்த இதை வரிக்கு வரி ஜூம் இன் பண்ணி ஒவ்வொரு வரிகளும் எடுத்து போட்டிருக்கிறாங்க. இவங்க சொல்கிற அந்த நீங்கள் சொல்லக்கூடிய செந்தில் மலர் புத்தகத்தை ஆதாரம் காட்டுறாங்கல்ல, அதில் இல்லை.
உறுதியா அதுல இல்லை.
இல்ல இருக்கு. அந்த புத்தகம் ப பார்த்தேன். இருக்கு.
அந்த புத்தகத்துல இருக்குங்க. அவர் சொல்ற அந்த டேட்ல விடுதலை இதெல்லாம் இல்லை.
அ. அதான், அதான் அந்த புத்தகத்தில இருக்கு. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே விடுதலையில் வந்துதா? அல்லது மற்ற இதெல்லாம் வந்துதா? அப்படின்ட்டு நம்ம ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்கோம். பண்ணாம இல்ல. seeman சொல்லிட்டாரு அப்படியே ஏத்துக்கலன்றது வேற விஷயம்.
ம்.
இப்ப அவர் பேசியிருக்காரு, அவர் பேசினது தவறுன்னு சொன்னா, அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
திராவிட மாடல் அரசு தானே! பெரியார் தாத்தாவா ஏத்துக்கிட்ட அரசு தானே அரசு தானே!
ம்.
நடவடிக்கை ஏன் எடுக்காம இருக்கீங்க? தொட்டு பாருங்க. கை வச்சு பாருங்க.
ம்.
இன்னும் அது வளர்ச்சி தான் சீமானுக்கு.
ம்.
அ
சரி, விஜய் வந்து தன்னுடைய கொள்கை தலைவராக பெரியார் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பதட்டமா சீமானுக்கு?
ஏன் அப்படி? பெரியாருடைய கொள்கைய விஜய என்னங்க விஜயெல்லாம் ஒரு பொ ஏன் நீங்க திமுக தாங்க விஜய கண்டு பயப்படுறீங்க.
இல்ல இல்ல போன வருஷம் வரைக்கும் ரெண்டா இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இல்ல ரெண்டாயிரம் இல்ல
ஏன்னா என்னுடைய பார்வையில திமுக தாங்க விஜய கண்டு பயப்படுறீங்க.
ம்.
மற்றபடி சீமானும் பயப்படல, நாம் தமிழர் கட்சியும் பயப்படல, வேற எவனுமே பயப்படல. அந்த அளவுல லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாப்புல சீமான்.
இல்ல இல்ல ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இதே சீமானும் பெரியாருக்கு நினைவஞ்சலி போட்டிருக்காருல, ஐம்பதாவது ஆண்டு நினைவஞ்சலி எல்லாம் போட்டிருக்காருல, புகழஞ்சலி பண்ணியிருக்காருல, சொல்லுங்க. அப்போ ஒரு வருஷத்துக்குள்ள என்ன மாறுச்சுன்னு தான் கேட்கிறேன்.
அதுதான் சொல்றாருல்ல.
ம்.
தெளிவு இல்லாம இருந்தேன். இப்ப தான் படிக்க படிக்க தெளிவு பெறேன்.
என்ன ஒரு வருஷத்துக்குள்ளயா?
இல்ல நான் இப்ப தான் அதாவது இது இந்த விஷயம் படிச்சதுக்கப்புறம் அவர் தான் சொல்றாரு. நான் ஏத்துட்டு இருந்தேன், பின்பற்றினேன். அவருக்கு அந்த மேடைகள்லயே நான் வந்து பேசுனேன். நானும் ஒரு பெரியாரிஸ்டாவே இருந்தேன். இப்ப நான் வந்து அந்த இதுலேருந்து விலகி வந்து நான் வந்து பேசுறேன். காரணம் நான் இப்ப நெறைய புத்தகங்கள் படிக்க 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 எனக்கு கொஞ்சம் வெறுப்பாகுது. அவர் தமிழையும், தமிழ் அ தேசத்தையும் எப்படியெல்லாம் கேவலப்படுத்தியிருக்கார் அப்படின்றது அவர் கொண்டு வராரு. இத நீங்க கருத்து நான் என்ன சொல்றேன், அவர் பெரியார் வந்து அப்படி அந்த விஷயத்தில பெரியார் பேசாத அசிங்கமான வார்த்தைகளே இல்ல.
சரி, நீங்க சொல்லுங்க. நீங்க நீ
நெறைய வார்த்தைகள் பேசியிருக்காரு வச்சுக்கங்களேன்.
ம்.
பெண்கள் மார்பகங்கள கட் பண்ணி அது இருக்கா இல்லையா உண்மை? அதுவும் பொய்யா?
என்னது?
பெண்கள் வந்து உரிமைக்காக வந்து அ மார்பகங்கள கட் பண்ணிக்கணும் அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காரா இல்லையா?
எங்க பேசியிருக்காரு?
பேசல.
மார்பகங்களை கட் பண்ணிங்கன்னு எங்க பேசியிருக்காரு?
அ பேசியிருக்கிறத அப்ப அது நெறைய பேர் பெரியார் சொன்னதா நெறைய கருத்துக்கள் வந்துகிட்டு தானேங்க இருக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலயும்.
மார்பகங்களை கட் பண்ணி கர்ப்பப்பை எடுத்துக்கணும்னு சொன்னார்.
ஆ கர்ப்பப்பை ஆ ஆ கர்ப்பப்பைய எடுத்துக்கணும், மார்ப கட் பண்ணிக்கணும்னு வரும்.
கர்ப்பப்பை எடுத்துக்கணும்னு சொன்னாரு. மார்பகப்பை கட் பண்ணிக்கணும்னு அவர் சொல்ல.
சரி கர்ப்பப்பைய எடுத்துக்கணும்னு சொல்லி அப்போ ஒரு பெண்ணியலை அசிங்கப்படுத்துற செயல் தானே அது? நான் கேட்கிறேன்.
ம்.
அ. அப்ப இதே மாரி நெறைய பேர் கேளுங்க கேளுங்க.
இல்லைண்ணா, ஒரு ஒரு கான்டெஸ்ட் இல்லைண்ணா, இல்லை அண்ணா, இல்லை ஒரு கான்டெஸ்ட் இருக்கு.
அ நெறைய அவரு ஒவ்வொரு காலகட்டத்திலயும் அ.
இப்போது நீங்கள் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா எதுக்காக சொல்கிறாரு, நமக்கு ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காமையும் போகலாம். பெரியார் தான் இந்த குடும்பம், இந்த குழந்தைகள், இந்த பெண்களுடைய இந்த குழந்தை பேர் தான் அவங்கள அடிமையாக்குது அப்படிங்கிற நோக்கத்திலே அவர் சொன்னார். சரியா அதை ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமையே இருக்கலாம். அப்படியே அவர் வந்து குழந்தைகள்னா அப்போ குழந்தை பெறுவதே இருக்குன்னா அப்புறம் வந்து பெண் குழந்தைகளுக்கு அவர் பேர் வைக்காம இருந்திருப்பாரா? அந்த பெண் குழந்தைகளுக்கு ரஷ்யான்னு பேர் வச்சாரு. இந்த மாதிரி நிறைய பேர்கள்லாம் அவர் வச்சிருக்கிறாரு. இந்த அவருடைய கான்டெஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த குழந்தை பேருனால்தான் அங்கே அடிமைப்படுறாங்க அப்படிங்கிற கான்டெஸ்ட்லேயும் சொல்றாரு. இதை நம்ம வந்து அவர் வந்து பெண்களுக்கு எதிராக பேசுறாரு, அதை நம்ம ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காம இருக்கலாம், நடைமுறைக்கு இருக்கலாம், நடைமுறை சாத்தியமில்லாத கூட இருக்கலாம். அவர் என்ன கான்டெஸ்ட்ல சொல்றாருன்னு ஒன்று இருக்குல்ல,
அதே மாரி என்ன கான்டெக்ஸ்ட்ல இப்ப seeman சொல்றாருன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா?
என்ன கான்டெஸ்ட் சொல்லுங்க.
அதான் அவர் தமிழ் தேசிய சித்தாந்தம். பெரியார எதிர்க்கணும். நான் எழுதி அடிப்பேன். நான் எல்லாம் பேசுறேன். வாங்க விவாதத்துக்கு வாங்க அப்படின்றாரு. போங்க.
சரி, நான் நான் இன்னொன்று கேட்குறேன்,
நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் இங்கே விஷயம் தெளிவு பண்ணுறேன். நீங்கள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறீங்களா? இப்போ சமீபத்தில் வந்து கோயம்புத்தூரில் ஃபாரூக்ன்ற ஒரு பையன், தீக்காக்கார பையன் கொல்ல கொல்லப்பட்டான். ஆனால் அவன் கொல்லப்பட்டதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான போட்டி. பட் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, தீக்காக்காரங்க வந்து முஸ்லீம் பயங்கரவாதிகள் தான் கொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவனை வந்து பெரிய தியாகியாகவும் அவங்கள வந்து மிகப்பெரிய போராளிகள் மாரி சித்தரிச்சு, அதே நேரத்தில் அதை அவர் அவருடைய நினைவு நாளுன்னு சொல்லி நம்ம கொளத்தூர் மணி அண்ணன் வந்து போய் பேசுகிறார். அந்த கண்டன உரை நிகழ்த்துறார். நிகழ்த்தும் போது என்ன சொல்கிறாரு, குரானில் வந்து காஃபிர்களை கண்ட இடத்துல வெட்டுங்கன்னு வருது, காஃபிர்களை கண்ட இடத்தில் வெட்டுங்கன்னு வருது, ஆதாரம் வந்து இந்த குரான் வசனம் அப்படின்னு சொல்கிறாரு. பட் ஆனால் இவ்வளோ விஷயங்கள் தெளிவாக அறிஞ்சிருக்கக்கூடிய மணியண்ணன் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இதற்காக தான் பெரியாருன்னு சொல்லியிருக்காரு. மலமாக சாணமானு பார்த்தா பாப்பானை நம்பி நம்ம சாணத்தை சாணியில் காலை வைக்கணும்னு சொல்லிட்டு பீல காலை வச்சிட்டோம். அதாவது பாப்பானுக்கு பயந்து முஸ்லீம்களை ஆதரிச்சிட்டோம். அப்போ சாணியில் கால் வைக்கிறதுக்கு பதிலாக பீ, அப்போ சாணியை விட பீ வந்து மோசமானது. அப்போ முஸ்லீம்களை பார்ப்பனர்களை விட கொடூரமையானவர்களாக காட்டினாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாருன்னா, நம்ம கொளத்தூர் மணி என்னன்னே அந்த
எந்த இதில் பேசினார்? எந்த இதில் பேசினார்?
அதான் அந்த பாருக்குடிய நினைவு நாள் வீடியோவில் பாருங்கள். நீங்கள் அந்த குரான் வசனத்தை சொல்லி, அதாவது காஃபிர்களை நீங்கள் கண்ட இடத்துல வெட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி ஃபாரூக் வந்து கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொ
நீங்கள் அந்த ஃபுட்டேஜ் அனுப்புனீங்கன்னா நம்ம இந்த சேனல்லே போட்டுடலாம்.
இல்லை, அந்த வீடியோ இருக்குது, நீங்கள் வேணால் பாருங்கள்.
அந்த வீடியோலேயே நீங்கள் எடுத்து அனுப்புங்க.
அது ஃபாரூக்குடைய நினைவேந்தல் நிகழ்வில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொன்ன மேற்கோளை காட்டுறாரு. எப்படி சாணமாக பீயான்னு பார்க்கும்போது பார்ப்பனுக்கு பயந்துட்டு துலுக்கனை ஆதரிச்சிட்டோம் அப்படிதான் சொல்கிறாரு.
ம்
இதை வந்து பெரியாரே சொல்லியிருக்காரு. அப்போது இந்த அளவுக்கு விரிவாக தெளிவாக தெரிஞ்ச மணியண்ணனை அந்த குரான் வசனத்துக்கு முன்ன பின்ன விட்டுட்டு அதை மட்டும் பொது தளத்தில் பேசி அதை எத்தனை ஆர்எஸ்எஸ் பிஜேபி ப்ரொபகண்டா பண்ணான். இதே சோசியல் மீடியாவில் ட்விட்டர்லேயே எடுத்துங்க, பயங்கரமாக ப்ரொபகண்டா பண்ணான். அப்போது யாருமே வந்து அப்போ மணி அண்ணன் வந்து பேசுனதுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி ப்ரொபகண்டா பண்ணும்போது அதை ப்ரொமோட் பண்ணும்போது அப்போ யாரும் வந்து மணி அண்ணன் வந்து தவறான வழி போகிறாரு பாருங்க, எதிரியை பாராட்டுறான்னு சொல்லி யாரும் சொல்லி, ஏன்னா முஸ்லீம்களை பற்றி தாக்கி பேசினாருன்றதுக்காக அந்த விஷயம் அப்படியே கடந்து.
சரி,
நான் எதுக்கு இந்த விஷயம் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி seeman பேசிய கருத்தியலும் தி திராவிட இயக்க தோழர்கள் பேசக்கூடிய கருத்தியலும் ஒரே நேர்கோட்டில் தான் பயணிக்குதுன்றேன். நேரம் கிடைக்கும்போது இவங்களும் அவங்கள அடிக்கிறாங்க, அவங்க அவங்கள இவங்கள அடிக்கிறாங்க. திகாக்காரங்க வந்து எல்லா மதத்திலும் மூட பழக்கங்களையும் எதுக்கு தான் பெரியாருன்னு சொன்னாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி முஸ்லீம்களையும் தாக்குறது, நபிகள் நாயகத்தை தாக்குறது, சும்மி வண்ண காவியங்களும் ஒன்று வச்சுருக்கானுங்க. முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தவாதிகள் சும்மி வண்ண காவியம். அதில் நீங்கள் வந்து பாருங்கள், பய படுபயங்கரமாக வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகக்காரங்க கூட அப்படி தாக்கி பேசினதில்லை. அதில் இது இல்லை, வீடியோக்கள் இல்லை. இவனுங்க அவ்வளோ பயங்கரமாக எழுதுறானுங்கன்னு சொன்னால், அப்போது இதுக்கெல்லாம் வந்து seeman வந்து பேசுகிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரையும் தாக்குறீங்களே, எல்லாரையும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குறீங்களா? அப்போ ஆதாரத்தை எல்லாத்தையும் காட்டுறீங்களா நீங்கள்? வழக்கு உங்கள் மேலே பதிவுப்படுதா இல்லையே?
ம்.
அதே அந்த சும்மி வண்ண காவியங்களில் தான் கனிமொழி உட்காந்துட்டு மணிக்கணக்கில் உரையாடிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு.
ம்.
அப்போ கனிமொழி போகிறாங்கன்னா நீங்கள் கூப்பிட்ட கனிமொழி வருவாங்களா? அப்போ அவங்களுக்கு நெருக்கமான நபர்கள் தான் அந்த சும்மி வண்ண காவியங்கள். அப்போ அவங்க மீது நான் பத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் போயிட்டு ஒரு எஃப்ஐஆர் கூட ஒரு சிஎஸ்ஆர் கூட பதிவு பண்ணல.
ம்.
அப்போது நீங்கள் இந்த மதத்தை அந்த மதத்தை எல்லாரையும் விமர்சனம் பண்ணீங்க, ஆனால் பெரியாரை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது கருத்தியல் இல்லையா?
விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு இங்க இல்லைன்னா
இன்னைக்கு பெரியார் நானே சொல்கிறேன், அது பொய்யாவே இருக்கட்டும், அவர் வச்சிருக்காரு இல்லையா, அதை நீங்கள் என்ன பண்ண கருத்தியல எதிருங்க, இல்லைன்னு சொன்னால் அவர் மீது வழக்கு போடுங்க, கைது பண்ணுங்க, சிறையில் தள்ளுங்கன்றேன்.
சரி, இப்போ இன்னொரு விஷயம், பெரியார் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிறாரு. நம்மளே பார்த்துருக்கோம், சீமானோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற அமீர் அவர்களாக இருக்கட்டும் அல்லது மன்சூர் அலிகானாக இருக்கட்டும், சீமானை இன்னி வரைக்கும் அவர்கள் ரெண்டு பேருமே விட்டு கொடுக்குற ஆட்கள் கிடையாது. பெரியாரை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறுத்துவதை அவங்களும் ஏற்றுக்கொள்ளலை. நீங்களே ஏற்றுக்கொண்ட பழனிபாபா அவர்களும் பெரியாரையும் அம்பேத்கரையும் விட்டுட்டு இங்கே அரசியல் செய்யக்கூடியவன் ஆபத்தானவன் தான் சொல்லியிருக்கிறாரு. இப்போ பெரியார் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரி அப்படின்னா, இதே பெரியார் தான் பின்னாட்களில் நீங்கள் இஸ்லாமியத்துக்கு போனீங்கன்னா நாலு ஐம்பத்தஞ்சு இஸ்லாத்துக்கு போனீங்கன்னா அஞ்சு மணிக்கு நீங்கள் உங்களை விட்டு தீண்டாமை போயிடும் அப்படிங்கிற உயர்ந்த தளத்தை இஸ்லாத்தை வச்சு பேசினவர். அவர் வந்து இஸ்லாமியருக்கு எதிராக சொல்கிறத tada rahim ஏற்றுக்கிறாரா?
இல்லை சொல்லியிருக்காரு இல்லையா? இதுவரையிலும் பேசு பொருள் ஆகலை. அது நமக்கும் தெரியும், படிச்சிருக்கோம், பெரியார் இப்படியெல்லாம் பேசியிருக்காரு. அதேமாதிரி அம்பேத்கரும் பல இடங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
பெரியாரும் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இழிவு நீங்கள் என்ன இஸ்லாத்துக்கு போங்கடான்னு சொல்லியும் இருக்கார். அதே நேரத்தில் வந்து முஸ்லீம்களை கொச்சைப்படுத்தியும் பேசியிருக்கார் நிறைய இடங்கள்ல, ஒரு இடங்கள்ல நிறைய இடங்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு.
இல்லைண்ணா, இல்லை ஒரு ஒரே நிமிஷம்ண்ணா. இப்போ இல்லை
அதாவது பெரியார் வந்து மீலாது நபி விழாக்களையும் கலந்துருக்காரு, இல்லைன்னு சொல்ல, மீலாது நபி விழாக்களையும் கலந்து போய் நபிகள் நாயகத்தை பெருமைப்படுத்தியும் பேசியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம் எனக்கு இல்லை, இஸ்லாத்தை புகழ்ந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இவர் எந்த மதத்தையும் அவர் புகழ்ந்ததா நான் பார்த்ததில்ல.
புரியுதுங்களா? இல்லை இல்லை அதான் சொல்கிறேன். அவர் வந்து இஸ்லாத்தை பற்றி அதான் சொல்கிறேன், நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாளுக்கு வந்து எல்லாம் சொல்கிறாங்க, நீ மதமே இல்லைன்ற ஜாதியே இல்லைன்ற அப்படின்னு வந்து ஏன்டா இதுக்கு வந்தேன்னு சொல்லும்போது நான் வந்து இதுக்கு ஏன் வந்துட்டேன்னா என்னோட முன்னோடியாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு தான் நபிகள் நாயகத்தை அவர் சொல்கிறாரு. இல்லைன்னு சொல்லலை நம்ம.
ம்.
அதே நேரத்தில் சில பல இடங்களில் கொச்சைப்படுத்தி இருக்காரு.
இல்லை இல்லைண்ணா, ஒரே நிமிஷம் ஒரு குறுக்கிடுறேன்.
ம்.
இப்போது கீழவெண்மணி சம்பவம் வரும்போது கம்யூனிஸ்டுகளை க தடை செய்யணும் இதே பெரியார் தான் பேசினார். ஆனால் இதே போல் அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்தில் வரும்போது அதை காட்டமாக பேச, நான் அதை பேசுகிறத நான் நியாயப்படுத்தலை. ஆனால் சில சந்தர்ப்பங்களை இந்த மாதிரி காட்டமாக பேசியிருக்காரு, கம்யூனிஸ்டுகளை பேசியிருக்காரு, இஸ்லாமியர்கள் குறித்து நீங்கள் சொன்னதெல்லாம் பேசியிருக்காரு. ஆனால் அவருடைய ஒட்டுமொத்தமாக அவருடைய நீண்ட பொது வாழ்க்கைக்கு இருந்திருக்கிறாரு. எந்த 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 கூட்டத்திலேயாவது எந்த மாநாட்டிலேயாவது இஸ்லாமியருக்கு எதிராக தீர்மானங்கள் போட்டிருக்கிறாரா? எந்த கூட்டத்திலேயாவது போட்டிருக்கிறாரா?
இல்லை,
ம். அப்போது ஒரு விஷயம் அந்த விஷயத்தில் பேசணும் நியாயப்படுத்தலை. அவருடைய இயல்பாக இது மாதிரி பல விஷயங்களை வெளிப்பட்டுறாரு. இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, கம்யூனிஸ்டுகள் பக்கமும் இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அவர் இஸ்லாமியருக்கு எதிரானவர் அப்படின்னு கட்டமைக்கிறது எந்த அளவுல எந்த அளவுல சரின்ற?
நானும் சொல்கிறேன், இஸ்லாமியர்கள் யாரும் அப்படி கட்டமைக்கலையே, நீங்கள் ஏன் துடிக்கிறீங்க?
ம். இல்லைங்க, சீமான் அப்படி கட்டமைக்கிறார்ல, நீங்க அதுக்கு பதில் கொடுக்குறீங்களா கேட்குறேன்.
இஸ்லாமியர்கள் யாரும் கட்டமைக்கிறாங்களா? சீமான் அவர் அவருடைய அரசியலுங்க.
அது சரியான்னு நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
சரி, நான் நான் என்ன சொல்கிறேன், நான் என்ன சொல் நான் நான் அதான் சொல்கிறேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க, பெரியார் இஸ்லாமியருக்கு எதிரானவரா? tada rahim பாயோட ஸ்டேட்மெண்ட் என்ன?
நான் அவர் சில பல இடங்களில் அப்படி பேசியிருக்கிறது உண்மை, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பெரியார் இஸ்லாமியருக்கு எதிரானது அவர் கட்டமைக்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
பெரியார் அதான் சொல்கிறேன், ஏ ஏற்று இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு seeman நீ பேசுகிறாருன்னா அதுக்கு சில இஸ்லாமியர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுறானுங்க, தேவையில்லாமல் நோண்டுறானுங்க, புரியுதுங்களா? அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, டேய் உங்களையும் பேசியிருக்காரான்னு எடுத்து காட்டுறாங்க.
ம்.
அவங்கள நோண்டும் போது தான் எடுத்து காட்டுறாங்க. நீ பொத்தி மூட்டி இரு.
இல்ல
நான் என்ன சொல்கிறேன், திமுக ஆதரவோ இல்லை அண்ணா அண்ணா அறி நான் என்ன சொல்கிறேன், அண்ணா அண்ணா அறிவா நான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அண்ணா அறிவாளி அடிமைகள் பொத்தி மூடிட்டு நம்ம வேலை என்ன, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுறாங்க, தமிழ் தேசியமாக திராவிடமாக சண்டை போட்டுருக்காங்க, நமக்கு என்னடா குண்டி கழுவுற வேலைன்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்தாங்கன்னா அந்த seeman கட்டமைக்கக்கூடிய அது முஸ்லீம்களுக்கு எதிரான சில பல விஷயங்கள் இன்னைக்கு வெளியே வந்திருக்காரு.
நான் உங் இல்ல ஒரே இல்ல என் கேள்வி என் கேள்வி ரொம்ப சிம்பிளா என்ன ஏன் இல்ல என் கேள்வி ரொம்ப சிம்பிளானது.
ஆனால் நீ என்ன பண்ணுற, நீ தேவையில்லாமல் உன் வீட்டில் அடுப்பை ஏதோ பண்ணுன்றதுக்காக நீ போய் அங்கே நோண்டிகிட்டே இருந்தேன்னா அவங்க பதில் சொல்கிறேன், நீ என்னடா பேசியிருக்காங்க, எங்களையும் மட்டும் பேசலடா, தமிழர்களை மட்டும், இஸ்லாமியர்களையும் பேசியிருக்காங்க அப்படின்னு பொது வெளியில கொண்டு வராங்க.
பேசியிருக்கிறாங்கன்னா நான் இல்லை உங்களுடைய ஸ்டாண்டு கேட்க இல்லை நான் உங்களுடைய ஸ்டாண்டு கேட்குறேன். நான் உங்களோட tada rahim பாயோடைய ஸ்டாண்டை கேட்குறேன். பெரியார் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு seeman சொல்ற ஸ்டேட்மெண்ட், அவர் அரசியல் பண்றாரு. tada rahim பாய் பெரியார் இஸ்லாமியருக்கு எதிரானவர் அப்படிங்கிறத ஏத்துக்கிறாரா?
எதிராக பேசியிருக்காரு சில பல இடங்கள்ல.
அவருடைய ஒட்டுமொத்த அரசியல்
எதிரான ஸ்டாண்டு உள்ளவரா நான் எப்படி சொல்ல முடியும்? ஆமாம், எதிரான ஸ்டாண்டு உள்ளவன்னு சொல்ல முடியுமா?
ம் நீங்க பெரியாரை இஸ்லாமியருக்கு எதிரானவராக பாக்குறீங்களான்னு கேட்குறேன்.
சொல்ல முடியாது. அதான் சொல்கிறேன். அதாவது அம்பே அம்பேத்கர் அம்பேத்கர் கூட சில பல இடங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்கார். பெரியார் கூட சில பல இடங்களில் எதிராக பேசியிருக்கிறார்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் சொல்ல முடியாது.
ம்
அம்பேத்கரையும் பெரியாரையும் இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டு பேருமே ஒவ்வொரு கட்டகத்திலையும் மாறி மாறி எதிராக தான் பேசியிருக்காங்க.
ம்
அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல, ஒட்டு மொத்தமாக வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு பக்கபலமாக நின்று தூணாக துணையாக நின்று பெரியாரும் இல்லை, அம்பேத்கரும் இல்லை.
ம்
நான் ஒன்றும் அடித்து சொல்லுவேன் நான்.
ம் சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.